ஹாய்ங்க, யாருக்கெல்லாம் வாழைப்பூவில் செய்கிற ரெசிபிஸ் பிடிக்கும்? ஆனால் அது செய்கிற வேலை என்னமோ ரொம்ப கம்மி தான். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு வேலை இருக்குது பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ வேலை. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நான் வந்து ஒரு செவன் தேர்ட்டி கிட்ட ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக இதை நான் க்ளீன் பண்ணி முடிக்கும்போது டைம் வந்து நைன் தேர்ட்டி கிட்டே ஆகிடுச்சு. ஸோ எங்களுக்கு வந்து வெயில் எயிட் தேர்ட்டிக்குள்ளே அப்படிங்கும்போது மறைஞ்சிரும். ஸோ அந்த நேரத்துக்கு தான் அந்த ஜன்னல் வழியாக வெளிச்சம் படும். ஆக்சுவலாக நான் அதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல பெரிய வாழைப்பூ கிடச்சிது. இப்போது இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, அதை நல்லா அந்த தோல் எடுத்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நிறைய பூ இருக்கும். ஸோ இந்த பூவில் சென்டர் பார்ட்டில் வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும், கம்பி ஆறு நரம்பு மாதிரி இருக்கும். அதையும் அது மேலேயே கண்ணாடி மாதிரி ஒரு குட்டியாக ஒரு லீஃப் இருக்கும். ஸோ இது ரெண்டு பார்ட் மட்டும்தான் எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. இதை எடுத்துகிட்டு இமீடியட்டாக தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணி இருந்ததுன்னா அதில் சேர்த்திக்கலாம். அப்படியும் இல்லைன்னா மோர் தண்ணி. ஸோ கொஞ்சமாக மோர் கலந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் தயிர் போட்டு நல்லா கலந்துட்டு அதுலேயுமே போட்டு வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகுது. இப்போ ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டே கொடுத்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா அது சீக்கிரம் க்ளீன் பண்ணல அப்படின்னா கலர் போயிடும், அதாவது கருப்பான மாதிரி ஆயிரும். அப்புறம் பொரியலுமே பார்க்குறதுக்கு கருப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பூவோட குருத்து வந்து பச்சையாகவே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த குருத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உரிச்சிட்ருக்கேன். நிறைய பேர்த்துக்கு வந்து வாழை குருத்து பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த வாழைப்பூவோட குருத்து, அப்புறம் வாழை மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்னா அடியில் வந்து அந்த தண்ணி, இதெல்லாமே நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் வாழைப்பூ குருத்து, அதுக்கப்புறம் வாழை மரத்தோட இந்த குருத்தெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் பச்சையாக இதில் உள்ளே இருக்குது பாருங்கள், இந்த குட்டியூண்டு குருத்து இதுதாங்க. அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாழைப்பூ வந்து அப்படியே துவர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருத்தில் வந்து அந்த மாதிரி எதுவும் இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடகடான்னு க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான். ஸோ அதுவுமே க்ளீன் பண்ணிடலாம். எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம், ஏன்னா ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஈஸி டிப் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா முடியல, ஹெல்த்தியானது விடவும் முடியல, சரி செய்யாமல் இருந்துருவோம் அப்படின்னு பார்த்தாலும் இருக்க முடியல. ஸோ வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்தளவுக்கு நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த வெஜிடபிள் கட்டர் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். ஒன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன், த்ரீ பீசஸ் ஒன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்கியிருந்தோம். இதில் வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். அண்ட் ஒரு ஒரே மாதிரி ஷேப்ஸ் கிடைக்கும். ஸோ அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் சேர்த்திடுங்க. அவ்வளோதான், இதையுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த வெயில் போயிடுச்சு பாருங்கள். நான் டைம் என்ன டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணணும் க்ளீன் பண்ண, இதை கட் பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது தாளிக்கிற டைம் தாளிக்கிற டைம் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். அவ்வளோதான். இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் விடுங்க, அது சூப்பராக இருக்கும். காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இது என்ன க்ரீன் கலர் உப்புன்னு ஒவ்வொரு வீடியோலையுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து முருங்கைக்கீரை உப்பு. ஸோ அதோட வீடியோவுமே நான் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ உள்ள சேர்த்திக்கலாம். ஆக்சுவலாக இதை சமைக்கிற நேரம் வந்து ரொம்ப ஈஸி தான். பட் அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் கொஞ்சம் டிலே ஆகுது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே. க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம வந்து சமைச்சு முடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா அந்த வாழைப்பூ வந்து நல்லா வதங்கி வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேங்காய் பூ சேர்த்திக்கணும். ஸோ அதுக்குள்ளே தேங்காய் பூ ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாழைப்பூ வந்து நல்லாவே வெந்துருச்சு. ஸோ அது ஒரு இப்படி நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வெந்திருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை வந்து சேர்த்திடலாம். இதை வந்து நீங்கள் அரைச்சி சேர்க்கக்கூடாது, அந்த பூ மாதிரி துருவுனா தான் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச வரை துருவி சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து துருவுனா கையில் ஏதாவது அடிபட்டுரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, தேங்காய் துருவுறதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும் பொரியலுக்கெல்லாமே. அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இமீடியட்டாக போய் சாப்பிட்றணும், ஏன்னா ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் வாரத்தில் எத்தனை டைம் இந்த வாழைப்பூ பொரியலை செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.